மேக்சிமம் இது வந்து நான் முதலே சொன்னேன், எழுதி அனுப்புனது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரிவுங்கிறது இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த இணைக்கக்கூடிய ஜாதகமும் ஒழுங்காக இணைக்கலைன்னா 2-3 மேரேஜு, அது மோர் தென் ஒன் மேரேஜு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெண் ஜாதகத்துக்கும் ஆண் ஜாதகத்துக்கும் வந்துடும். ஸோ ஒரு இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம், ஒரு ஆண் ஜாதகத்தில் இவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இணைக்கக்கூடிய அந்த பெண் ஜாதகத்தில் நான் முதலே சொன்னேன், கல்யாணம் ஆனாலும் கணவனை விட்டு பிரியாத ஜாதகம் அவள் ஜாதகம் இருக்கணும். அப்படி இருந்தால் ஓரளவுக்கு ஜாதகம் தப்பிக்கும். ஏன்னா வேறு ஏதோ ஒரு விதத்தில் பிரிஞ்சிட்டாங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு மேரேஜ் டைவர்ஸ் ஆயிரும், செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆயிரும். இதே தான் பெண்ணுக்கு. ஸோ அவள் ஜாதகத்தில் அவளுக்கு கல்யாணம் ஆனாலும் டைவர்ஸ் ஆகி செகண்ட் மேரேஜோ அல்லது அடுத்தடுத்து மேரேஜுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ அவளுக்கு எப்படிப்பட்ட ஜாதகம் தேவை? ஏன்னா கல்யாணம் ஆனாலும் மனைவி விட்டு பிரியாதன ஒருத்தனை கொண்டு வந்து ஃபிட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்குள்ள பிரிவு வராது, அவளுக்கு செகண்ட் மேரேஜுங்கிறது ஒன்று வராது. ஆனால் விதி அப்படி இருக்காது. மேக்சிமம் அவங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அப்படி தான் ஜாயிண்ட் ஆகும்.